அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை குரு பூர்ணிமா ஜூலை பத்து. அதாவது குரு பூர்ணிமா என்றால் நம் குருவிற்கு நன்றி செலுத்தும் ஒரு ஆன்மீக பெருநாள்னு சொல்லலாம். அதாவது அருள் பெருகும் நாள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே அப்படின்னு அழகா திருமூலரும் பாடிருக்காங்க. முதல்ல குருவினுடைய திருமேனி பார்க்கணும், அவருடைய வார்த்தை கேட்கணும், அவருடைய நாமத்தை, அவர் சொன்ன தத்துவங்களை நாம சொல்லணும். அப்புறம் அவருடைய வழி நடந்து நம்ம வாழ்க்கையில வெற்றியும் மகிழ்ச்சியும் அடையணும். அதுதான் குரு என்பவர் இருளை போக்கி ஒளியை நமக்குள்ளே ஏற்றி வைப்பவர். கண்டிப்பா பூரண சந்திரன் வணங்குவது மட்டுமல்லாமல் என்று அவ்வளவு முக்கியமான நாள் குரு பூர்ணிமா. குரு என்பவர் நம்முடைய அகந்தை, பொய்மொழி, போட்டி சிந்தனை, கோபம், தாமதம், தலையெழுத்தை நீங்காத நம்பிக்கை போன்ற உள் மனக்கழிவுகளை தூரமாக தூக்கி எறிய உதவுவர். அந்த குரு என்பவர் நமக்குள் வந்த பிறகு நமக்குள் என்ன நடக்கும், குருவுடைய அருள் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தைகளில் அளவுக்கேற்ப பரிமாணம், மனதில் தெளிவு, உள்நோக்க கலங்கம் குறைபாடு, செரிமானமின்மையாக இயங்கும், உறவுகளில் சமநிலை, நிதானம். இதுதான் குரு அவர்கள் நம்முள் வந்தால் அனைத்தும் நிகழும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா. இது ஒரு மந்திரம் மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மாவின் மேல் அடையாளம். நம் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் அழகாக நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கவும், மனது ஆரோக்கியமாக இருக்கவும், உயிரை திடமாக வைத்துக் கொள்ளவும் நமக்கு பயிற்சிகளை கொடுத்து நம் வாழ்நாளில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வழிவகை செய்துள்ளார். இந்த புனிதமான நன்னாளிலே நாம் குரு அவர்களை வாழ்த்தி வணங்கி நிற்போம்.
என்னை நான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சேர்த்தவும் முறையாய் செய்தே. உன்னையே என்னுள் காட்டி உள் நிறைந்து அறிவாய் நின்றாய். முன்னை சேர் வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். இறைவா, இந்த புனிதமான நல்லாளிலேயே நாம் வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.